லவணம் சிறுகதை. ஒரு காட்டுக்குள் ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு பணிவிடை செய்ய பிரியப்பட்ட ஒரு அனாதைச் சிறுவன் அவர் அடிக்கடி ஊருக்குள் வரும்போது அவரை மன்றாடி கேட்டு அவருடன் வனத்துக்குச் சென்றான். அவர் பூஜைக்கு உதவி செய்தல், குடிலை சுத்தம் செய்தல், ஆற்றில் நீர் மொண்டு வருதல் முதலானவற்றை மிகவும் ஆர்வமாக செய்து வந்த அவன் வளர்ந்து பெரிய பையனாகிவிட்டான். ஒரு நாள் அவன் முனிவரிடம் கேட்டான், எவர் பூஜையில் பங்கு கொண்டாலும் அவருக்கும் புண்ணிய பலன் உண்டு என்றீர்களே சுவாமி, ஆனால் அதன் பலனாக எனக்கு ஏன் இன்னும் ஞானம் உண்டாகவில்லை என்றான். முனிவர் சிரித்துக்கொண்டு, தொடர்ந்து 3 வருடங்கள் இன்று முதல் இங்குள்ள பறவை மிருகம் முதலானவற்றை கவனித்து வா, உனக்கு புரியும் என்றார். அவனுக்கு வியப்பாக இருந்தது. நான் கேட்டதற்கும் இவர் பதிலுக்கும் சம்பந்தமில்லையே என்றும், ஏதாவது சுவடிகளை கொடுத்து மனனம் செய்ய பணிப்பார் என்றல்லவா நினைத்தோம் என்றும் எண்ணினான். வழக்கமாக அவர் கனிகளை உண்ண அவன் அவற்றுடன் பறித்து வந்த கிழங்குகளை சமைத்து உண்பான். ஊருக்குள் சென்று உப்பு அரிசி முதலானவற்றை பிறரிடம் தானமாக வாங்கி வந்து வைத்து கொள்வான். ஆனால் உணவு மட்டும்தான் வேறு. முனிவரைப் போலவே இருவேளை ஆற்றில் குளித்து அவர் சொல்லிக் கொடுத்த சில ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டு இருந்தான். அவர் சொற்படி வனத்தை கவனித்தான். ஒன்றும் புரியவில்லை. 3ஆம் வருடத்தில் அவனுக்கு அந்த வனப்பகுதியில் உள்ள உயிரினங்களின் உணவு முதலான பழக்க வழக்கங்கள் அனைத்தும் நன்றாக புரிந்துவிட்டது. ஆனால் இன்னும் ஞானம் வரவில்லையே என்று நினைத்தான். எப்போதும் தான் அறிந்திராததும் நிரந்தரமானதுமான உண்மையல்லவா ஞானம் என்பது? அப்படி எதையும் தான் அறியவில்லையே. அப்படி அறிந்தாலல்லவா தெய்வ தரிசனம் கிடைத்து ஞானம் பெற்றவர்களாக இருக்க முடியும் என்று நினைத்தபடியே இருந்தபோது அங்கு முனிவரின் குடிலில் ஒரு பசு இருந்தது. அவன் பூஜைக்கு தினமும் பால் கறக்கும் போது இன்று அது பேசியது. ஆச்சரியமாக இருந்தது அவனுக்கு. உயிரினங்களை பார்த்து என்ன அறிந்தாய் என்று பசு கேட்டது. சிறுவன் புதிதாக ஏதும் இல்லை என்றான். என் கழிவை நீ அள்ளுகிறாயே, உன் கழிவை அதுபோல் நீ அள்ளியது உண்டா என்று கேட்டது பசு. கேள்வியை காதில் கேட்டதுமே அவனுக்கு அருவருப்பாக இருந்தது. கழிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன தொடர்பு என்றான். முட்டாளே, எவன் ஞானமடைய முன்னேற்ற தக்க பயிற்சி மேற்கொள்கிறானோ அவன் 3 மாதங்களாக அவன் கழிவு துர்நாற்றம் இல்லாதவனாக இருப்பான். நீ கேட்டதில்லையா? நீ பால் குடிக்கும் பருவத்தில் உன் கழிவை எந்த அருவருப்பும் இன்றி உன் பெற்றோர் சுத்தம் செய்திருப்பார்கள். பின்பு எப்போது உன் கழிவை நீயே அருவருக்கும்படியான நிலை வந்ததோ அப்போதிருந்தே நீ உலகியலில் மனம் புகுந்தவனாகி ஞானத்தை இழந்து விட்டாய். இழந்த ஞானம் மறுபடி பெற இப்போதாவது என்ன செய்ய வேண்டுமென புரிந்ததா? ஏனென்றால் ஞானம் மனிதர்க்கு மட்டும் எப்போதும் உள்ளதுதான். அதை பூமிக்கு வந்தபின் சிறிது சிறிதாக இழந்து விடுகிறார்கள் என்றது பசு.
சிறுவனுக்கு இப்போது ஏதோ புரிந்த மாதிரி இருந்தது. பசு இறுதியாக கூறியது, மகனே, உன் உணவில் எப்போது உப்பு சேர்க்கப்பட்டதோ அப்போது நீ உலகியலில் நுழையத் தொடங்கிவிட்டாய். உப்புதான் மற்ற சுவைப்பொருள்களையும் உன் நாக்கு அனுமதிக்கும்படி செய்வதாகும். உப்பு என்கிற லவணத்தை நீக்கு. உன் இயற்கையாக இருக்கும் ஞானம் உனக்குள் மறுபடி வெளிப்படும். அது ஏற்கனவே உன்னுள் பலகாலமாக மறைந்து இருப்பதுதானே என்றது. சிறுவனுக்கு இப்போது எல்லாம் நன்றாக புரிந்துவிட்டது. உணவிலும் குருவை பின்பற்ற முடிவு செய்தான். முற்றும்.